bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு தகவல், இந்த தொகுப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதிகமா ஜோதிடர்கள் கிட்ட கேட்கப்படுற ஒரு கேள்வி. ஏன் என்கிட்ட வர்றவங்க நிறைய கஸ்டமர் இந்த கேள்வியை வந்து என்கிட்ட கேட்பாங்க. நிறைய ஜோதிடர்கள் கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியாகவும் ஒரு பல நாள் சந்தேகத்துக்குரிய ஒரு கேள்விக்கான பதில தான் இதுல நம்ம பார்க்க போறோம். அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஜோதிடர்கள் வந்து தானங்கள் செய்ய சொல்றோம். அந்த தானங்கள்ல ரொம்ப உயர்ந்ததாகவும் சிறந்ததாகவும் சொல்லப்படுறது அன்னதானம். அன்னதானத்துக்கு இணையான ஒரு தானம் வந்து எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த அன்னதானத்துலதான் நிறைய வந்து சந்தேகங்கள், கேள்விகள் இருக்கு. அன்னதானம் செய்யறாங்க, அப்ப ஏதோ ஒரு வேண்டுதல், ஏதோ ஒரு பிரச்சனைக்காக அன்னதானம் செய்யலாம். சில பேர் எந்த காரணமும் இல்லாம ஒரு எண்ணத்தோட செய்யலாம். சில பேர் வேண்டுதலுக்காக செய்யலாம். சிலர் வந்து இப்போ ஏதாவது ஒரு ஜோதிடரை பார்த்திருப்பாங்க, அவங்க அன்னதானம் செய்ய சொல்லியிருப்பாங்க, அதனால செய்யலாம். அப்போ காரணம் எதுவா இருந்தாலும் அன்னதானம் செய்யறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை அங்க இல்ல. இந்த அன்னதானத்தை வாங்கலாமா? இந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிடறதுனால வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? இதுதான் சந்தேகமா இருக்கு. என்ன சந்தேகம்னா, இப்போ ஒருத்தர் அன்னதானம் பண்றாங்கன்னா அவங்க கர்ம வினையை குறைக்க தானே அன்னதானம் பண்றாங்க. அவங்க பிரச்சனை சரியாகணும்னு வேண்டிக்கிட்டு தானே அன்னதானம் பண்றாங்க. அதை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு அந்த கர்ம வினை போய் சேர்ந்துருமா? அவங்களோட கஷ்டம் வந்துருமா? இல்ல வேற ஏதாவது ஆயிடுமா? அப்படிங்கிற கேள்விகள் தொடர்ந்துகிட்டே இருக்கு, ரொம்ப நாளா வந்து இருக்கு. இப்ப இது என்ன அப்படின்னா, இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த வகை தானம் ஒருத்தர் கொடுத்தாலும், எந்த வகையான தானத்தை இல்லாத ஒருவர் ஏத்துக்கிட்டாலும், அந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல தர்ம தேவதையானவங்க இருப்பாங்க. இப்ப இந்த தர்ம தேவதை அப்படிங்கிறவங்களோட அந்த வேலை என்ன அப்படின்னா, யாரு வந்து தானம் செஞ்சாலும், எந்த நோக்கத்துக்கோட தானம் செஞ்சாலும், என்ன பொருளை தானம் ஒரு செஞ்சாலும், அந்த அவங்களோட எந்த ஒரு கர்ம வினையும் கர்மாவும் வாங்குறவங்கள்ட்ட போய் சேர விட மாட்டாங்க. அவங்க அதுல அதை வந்து அவங்க வாங்கிப்பாங்க.
ஸோ எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். அன்னதானத்தை கண்டிப்பா மனம் வந்து ஏத்துக்கலாம். அதுலயும் குறிப்பா கோயில்கள்ல கொடுக்கும்போது அந்த சாதத்தை நம்ம சாப்பிடும்போது ஒரு சில சந்தேகத்தோட நம்ம அதை சாப்பிடுறது வந்து சரியானது இல்லை. ஏன்னா கோயிலுக்குள்ள இறைவனின் பெயரால வழங்கப்படுற அந்த உணவு எப்பவுமே பிரச்சனைக்குரியதா இல்லை. அதை வந்து நீங்க நினைச்சிட்டே அப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. இனிமே வந்து அன்னதானத்தை நீங்க வந்து தாராளமா உங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்கி சாப்பிடலாம். இந்த மாதிரி யோசனைகள் வந்து இருக்க தேவை இல்லை. இந்த தர்ம தேவதை அப்படிங்கிறவங்க வந்து இருக்காங்க. அப்போ இந்த கொடுக்குறவங்க கிட்ட இருந்து வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு தீவினையும் கர்ம வினையும் நிச்சயமா சேராது. இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க. இப்ப அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இறைவன் கிட்ட சேர்த்துருவாங்க. அந்த தீவினைகளை கர்ம வினைகளை வந்து இறைவன் கிட்ட சேர்த்துருவாங்க. அதை இறைவன் பார்த்துக்குவாரு. இனி நம்ம எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம அன்னதானத்தை ஏத்துக்கலாம். அதே சமயம் அன்னதானத்தை நாமளும் நம்மளோட வாழ்க்கையில எப்பப்பெல்லாம் ஒரு நல்ல நாட்கள் வருதோ நம்ம அந்த நாட்கள்ல நம்ம கொடுக்கறதுமே அவ்வளவு விசேஷம். அதை வாங்குறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி.